வணக்கம். இதில் வந்துட்டு ஆனா பானா சதி தியானத்துடைய அறிவியல் உண்மைகளாக நான் உணர்ந்த விஷயங்களை நான் வந்துட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் அந்த நம்முடைய மூச்சு இல்லையா, நம்முடைய மூச்சை வந்துட்டு கவனிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, கால் ரெண்டுத்தையும் வந்துட்டு நான் வந்து கிராஸ் பண்ணிக்கணும், கை ரெண்டுத்தையும் கோத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது இதுதான் கோத்துட்டு நம்மளுடைய மூச்சை மட்டும் கவனிக்கணும். இதுதான் அந்த தியானம் வந்து பண்ண வந்து அந்த தியானம் வந்து பண்ண முறையாக அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? இப்போது நம்ம இதை பண்ணும் பொழுது எதுக்காக அவங்க சொல்கிறாங்கன்னா, கால் வந்து ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணிக்கணும், கை ரெண்டுத்தையும் கோத்துக்கணும்னு சொல்கிறது, நம்முடைய கால் வழியாக நம்முடைய எனர்ஜி வந்துட்டு தரையில் வந்துட்டு டச் ஆகும் பொழுது டைரெக்டாக நம்மளுடைய பாடியில் உற்பத்தி ஆகக்கூடிய ஆற்றல் வந்துட்டு கீழே வந்து போகுது. புரியுதுங்களா? டைரெக்டாக போகுது. அப்போது டைரெக்டாக போகும்பொழுது அதிகமாக போகும், ஒரு தடை இல்லாமல் போகும் இல்லையா? தடை இல்லாமல் போகுது. தடை இல்லாமல் போகிறதுக்கான வழி இருக்கிறதுனால தான் அவங்க கிராஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போது வந்து ஒரு தடை வந்துட்டு வந்துடுது அங்கே. சரியா? தடை வந்துட்டு நம்ம கால் வந்துட்டு தரையில் நம்ம டச் பண்ணாலுமே அது அது ஒரு அளவுக்கு அதிகமாக ஒரு அதிகமாக போகாது. கால் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வைக்கிற மாதிரி அது வந்துட்டு அதிகமான வந்துட்டு ஒரு ஒரு வகையில் அது வந்து போகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கையை வந்து இடத்தையும் வந்துட்டு கோத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய கை நம்ம தொங்க போடும் பொழுது நம்ம அந்த இப்போ பிராணிக் ஹீலிங்கில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி வந்துட்டு வந்து அது பாஸ் ஆகிட்டே இருக்கும், உடம்புக்குள்ளேயே இருக்காது. அந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு கூட அப்படிங்க அப்படி போய்கிட்டே இருக்கும். என்னது, நம்ம உடம்புல எனர்ஜி அதிகமாக இருந்துச்சு, அதிகமாக இருக்குன்னா நம்ம பிரபஞ்ச ஆற்றலை விட அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? ஆனால் வந்துட்டு பேசிக்காக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு எனர்ஜி வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறது, பாசிட்டிவான எண்ணங்கள் நம்ம உடம்புல வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த பாசிட்டிவ் அந்த ஒரு எனர்ஜி வந்துட்டு நம்ம உடம்புல அதிகமாக வந்துட்டு உற்பத்தி ஆகும். நமக்கு வந்து ஒரு எந்த ஒரு ஓகேங்களா, அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா கையை வந்து ரெண்டுத்தையும் வந்துட்டு கோத்துக்கோங்க, கால் வந்துட்டு ரெண்டு வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ இந்த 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 மாதிரியான தியானம் பண்ணும் பொழுது நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றல் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது எப்படி அது வந்து சாத்தியமாகுது என்ன அப்படின்னா, இப்படி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களில் இருக்கக்கூடிய இந்த அணுக்களில் இருக்கக்கூடிய அந்த பதி பசு பாசம் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த மூணு விஷயத்தில் அந்த பதி வந்து நம்ம உடம்பு நம்ம பாடிக்குள்ளே இருக்குது இல்லையா, அது கூட அந்த வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இறையாற்றல் வந்துட்டு இந்த சேர்றதுனால நமக்கு வந்து ஒரு அபரிமிதமான ஆற்றல் கிடைக்கிறதா என்ன கிடைக்கிது. சரிங்களா? இதுதான் வந்து பேசிக்கான கான்செப்ட்டு. என்ன இப்போது அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓகேங்களா, நம்ம இந்த பதி பசு பாசத்தில் இருக்கக்கூடிய இந்த பதி கூட மட்டும் இணைந்து அந்த கடவுள் ஆற்றல் வந்துட்டு செயல்படும் பொழுது நமக்கு பாடிக்குள்ளே ஒரு அபரிமிதமான ஆற்றல் வந்து நமக்கு வந்து உற்பத்தி ஆகுது. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த ஒரு குட் தாட்ஸு, எண்ணங்களே அவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் அவங்க உங்கள் ப்ரீத்திங்கை மட்டுமே கவனிங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ப்ரீத்திங்கை மட்டுமே நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்கள் மனதில் பல விதமான எண்ணங்கள் தோணிக்கிட்டே இருக்கும். சில தோண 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 அதனால் போயிடும், வெளியே போயிடும். இந்த மாதிரி நீங்கள் அப்படியே பழக்கும் பொழுது உங்கள் ப்ரீத்திங்கை மட்டுமே நீங்கள் கவனிக்கும் பொழுது உங்களுக்கு அதிகமான ஆற்றல் அந்த பிரபஞ்சத்தில் இருந்து வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களிலையும் ஒவ்வொரு அணுக்களிலையும் இருக்கக்கூடிய இந்த பதிங்கிற விஷயத்தோட வந்து சேர்றதுனால தான் உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றல் கிடைக்குது. சரிங்களா? நீங்கள் இப்போ கை ரெண்டத்தையும் கோத்துக்கோங்க, கால் ரெண்டத்தையும் கோத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது கூட வந்துட்டு எதுக்காக அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம காற்றுலையா இருக்கும் இல்லை இல்லையா, நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றலை விட குறைவான வந்துட்டு ஒரு ஆற்றல் வந்துட்டு வெளியில் இருக்குன்னா அப்போ அந்த ஆற்றலை வந்துட்டு வந்து வந்து பாஸ் ஆகுது, போயிடும், உங்கள் பாடியிலேருந்து வெளியில் போயிடும். இப்போ நீங்கள் கை கோத்துக்கிறீங்க, காலை வந்துட்டு இது பண்ணிக்கிறீங்கன்னா அந்த ஆற்றல் வந்துட்டு போகாது, உங்கள் உடம்புக்குள்ளேயே இருக்கும். சரியா? ஏன்னா உங்கள் உடம்புக்குள்ளேருந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணக்கூடிய நம்ம பாடி வழியாக நம்ம வந்துட்டு சேகரிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் உடம்புக்குள்ளேயே இருந்து செயல்படுறதுக்காக தான். அப்போ அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த தியானம் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. இல்லைங்களா? நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நன்றி. இதுக்கான பேசிக்கான கான்செப்ட் வந்துட்டு இதுதான் இந்த இதுக்கு. நன்றி.